அரசு உன் நடை துகில் சாவை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கணும்? அரசர் சாப்பிட்டு நடந்தார், தூங்கும்போது செத்தார். ரெண்டே வார்த்தை, அரசர் சாப்பிட்டு நடந்து விட்டார், தூங்கும்போது செத்தார். இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லணும். அரசர் சாப்பிட்டு நடந்தார், ரைட்டு. உங்கள் வீட்டுக்கு வந்தார், அரசர் சாப்பிட்டாரு, நடந்தார், தூங்கும்போது செத்து போயிட்டார். இதை ஏன் வச்சுக்கிட்டீங்கனாலே அரசு உயில் நடை துயில் சாவு வந்து உங்களுக்கு ஏன் வந்துடும். அப்போ இந்த ஐந்து விஷயங்களை தான் இதில் நான் ரெண்டாக பிரித்து கொடுத்துருக்கேன். இந்த அரசர் சாப்பிட்டு தூங்குறதெல்லாம் ரொம்ப மென்மையானது. அதாவது அரசர் வந்து அரசு அப்படிங்கிறத அரசர் அப்படின்னு போட்டிருக்கேன், சரியா? இது உங்கள் ஜாதகத்தில் என்ன கிரகம் எப்படி இருந்தாலும் இது நூறு சதவீதம் வேலை செய்யும். சாப்பாடு அப்படிங்கிறது இங்கே வந்து இந்த இடத்துல எழுபத்தி ஐந்து சதவீதம் வேலை செய்யும். நடந்தாருங்கிறது ஐம்பது சதவீதம். குறைந்தது நடையிலேயாவது இருக்கணும், இல்லைன்னா அது வந்து கணக்குக்கு வராது, சரியா? குறைந்தது நடையிலேயாவது ஜாதகத்தில் இருக்கணும். தூங்கம் அப்படிங்கிறது வந்து இருபத்தஞ்சி, இது வந்து ஜீரோ. அப்போ இதுலேயும் செய்யக்கூடாது, இதுலேயும் செய்யக்கூடாது. இதில் யோசித்து செய்து கொள்ள வேண்டும். டபுள் டிக்கு செய்யலாம், பாஸ் ஆகும். இது வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். புரியுதா? இவ்வளோதான். அரசர் சாப்பிட்டு நடந்தார், தூங்கும்போது செத்தார். இந்த விஷயத்தை நம்ம வேறு மாதிரி பார்க்க போகிறோம். எப்படின்னா, நமக்கு முதல்ல வல்லூர் ஆந்தை. வல்லூருன்னா என்ன அப்படின்னா, வல்லூர் இந்த ஜாதகத்தை அப்படியே ஜாதகம்லாம் கிடையாது. இது வந்து இது தெரிஞ்சாலே ஜாதகம் தேவையில்லை, அதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். வல்லூர் செவிக்கும். வல்லூர் செவிக்கணும் அப்படின்னா யார் நண்பர் யார் கெட்டவர்னு பார்க்கணும். இப்போ வளர்பில் பிறந்த ஒரு வல்லூராக இருக்குன்னா அதுக்கு இந்த ஆந்தையும் மயிலும் நண்பர்களாக இருப்பாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு வட்டம் போடுங்க. இந்த வட்டத்தில் வளர்பிறை பிறந்தவர்கள் மட்டும் இதை போட்டுக்கோங்க. போட்டால் தான் ஞாபகம் வரும், இல்லைன்னா ஞாபகம் வராது இதில். புரியுதா? வல்லூர், வல்லூர்லேருந்து முதல் இரண்டு முதல் இரண்டு பேர் ஆந்தையும் மயிலும் ப்ளஸ்ஸு. பகைன்னு பார்த்தா காகமும் கோழியும். அப்போ வல்லூருக்கு யார்? ஆந்தமும் மயிலும், பகை காகம் கோழி. மனப்பாடம் ஆயிடுச்சா? ரைட்டு. இதை அப்படியே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஆந்தைக்கு போட்டிங்கன்னா வல்லூரும் காகமும், பகை மயிலும் கோழியும். இது வளர்பிறை. வளர்பிறை எழுதியிருக்கேன் மேலே. வளர்பிறை வல்லூர் ஆந்தை காகம் கோழி மயில். புரியுதா? கிடந்து பார்த்து நடந்து உதறி பறந்தது. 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 அப்படிதான் இது உதறும்.
கிடந்துனா இது வந்து எப்பவும் கிடந்தே கிடக்கும், பார்க்கும், நடக்கும், உதறி பறக்கும். இவ்வளோதான். இதே விஷயத்தை இங்கேயும் போட்டுக்கிறோம் தேய்பிறைக்கும். புரியுதா? அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். இப்போ இந்த ஆந்தைக்கு காகமும் வள்ளூரும் ஃப்ரெண்ட்ஸு, கோழிக்கு கோழியும் மயிலும் காகத்துக்கு பகை. அதே மாதிரி காகத்துக்கு கோழியும் ஆந்தையும், கோழிக்கு மயிலும் காகமும், மயிலுக்கு வள்ளூரும் கோழியும். இதெல்லாம் வளர்பிறைக்கு நூறு சதவீதம் நண்பர்கள். பகைவரையும் தெரிந்து கொண்டோம். இதே தேய்பிரையில் பிறந்தால் அதே மாதிரி தான். புரியுதா? தேய்பிரையில் பிறந்தாலும் அதே மாதிரி தான். தேய்பிரையில் வள்ளூருக்கு முதல் வந்தது பகை, ரெண்டாவது வந்தது ப்ளஸ்ஸு, அவ்வளோதாங்க. இதே தேய்பிரையில் இந்த ஆந்தையும் மயில் என்ன செய்யும்? பகையாயிரும். இவங்க ரெண்டு பேரும் நட்பாயிருவாங்க தேய்பிரையில் பிறந்த பையனுக்கு. அவ்வளோதாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நூறு சதவீதம் மனப்பாடம் பண்ணிட்டீங்களா? இப்போ அடுத்து நம்ம என்னென்ன பட்சிகள், எந்தெந்த நட்பு பகை வாங்கின கிரகத்தை பார்த்துட்டோம். இது போதும். இந்த அரசில் தான் எந்த காரியத்தையும் செய்யணும். அரசு எப்பப்போ எந்தெந்த வருஷங்களில் எந்தெந்த மாதங்கள்லேருந்து ஆரம்பிக்குங்கிறதையும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். குருவின் பாதம் அணிந்து ஜோதிடர் கருப்பசாமி. இந்த சாஸ்திரத்தில் மனப்பாட பகுதி இதை ஃபுல்லாமே என்னை ஃபாலோ பண்ணுறவங்க இதை ஈஸியாக மனப்பாடம் பண்ணி ஜோசியருக்கே தெரியாத விஷயங்களும் அவங்களுக்கு தெரியுற மாதிரி. புரியுதா? ஒரு வட்டம், வள்ளூர் ஆந்தை, காகங்கோழி மயில், கிடந்து பார்த்து நடந்து உதறி பறந்தது, கிடந்து பார்த்து நடந்து உதறி பறந்தது. இது இதுக்கு அரசு உன் நடைத்துயில் சாவு, அரசர் சாப்பிட்டு நடந்தார், தூங்கும்போது செத்தார். இதுதான். இதெல்லாம் மென்மையான ஒரு விஷயங்கள். புரியுதா? நன்றி. இதெல்லாம் மனப்பாடம் வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து வரக்கூடிய பாடங்களில் சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம். குருவின் பாதம் வந்து ஜோதிடர் கருப்பசாமி.